வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். தமிழன் பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இவன் ஏதோ விவகாரமாக பேச போகிறான்டா அப்படின்ற மாதிரி தோணியிருக்கும். விவகாரமெல்லாம் எதுவும் பேச போகிறதில்ல. அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சில விஷயங்களை பற்றி நம்ம பொதுவெளியில் பேசலாமா வேணாமா அப்படின்ற தயக்கம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் பொதுவெளியில் சில விஷயங்களை பேசினாதான் வெகுஜன மக்களுக்கு அது சம்பந்தமான புரிதல் ஏற்படும். குறிப்பாக நம்ம கட்சி சார்ந்த உறவுகளுக்கு அது சம்பந்தமான இன்னும் கூடுதலான புரிதல்கள் ஏற்படும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த காணொலி. காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். thambi திரைப்படத்தில் மாதவன் அவர்கள் ஸ்டேஜில் பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்லுவார். என்ன பண்ணுறது, இங்கே சைலன்ஸ் அப்படின்றதவே சத்தமாக தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி தான் நம்ம பார்வையாளர்களுக்கு நம்ம போடக்கூடிய காணொலிகள் பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க. போன காணொலியில் கூட ஒரு நண்பர் கமெண்ட்டில் தெரிவிச்சிருந்தாரு, நீங்கள் ரிமைண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அப்படின்னு. அந்த விதத்தில் உங்களுக்கு நான் போடக்கூடிய காணொலிகள் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இது சம்மந்தமான இது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா தயங்காமல் கருத்து பெட்டியில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நீங்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் தான் நான் சரியாக பேசுகிறேன்னா தவறாக பேசுகிறேன் அப்படின்றது என்ன நானே சரிப்படுத்திக் கொள்வதற்கு எனக்கு உதவியாக இருக்கும். எனவே மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி உறவுகள்லாம் இப்போ இருந்தே களப்பணி ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் seeman அவர்கள் பல தொகுதிகளில் வேட்பாளரை வந்து அறிவிச்சிட்டாரு. அந்த வேட்பாளரும் இப்போ களத்தில் இறங்கி தீவிரமாக பணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா என்ன தேர்தல் விதிமுறைகளே நடைமுறைக்கு வரல, அதுக்குள்ளாட்டியும் இவ்வளோ களப்பணியா அப்படின்னு பார்த்தா இப்போ இருந்தே ஓட ஆரம்பித்தாதான் அந்த வாக்குப்பதிவு நாளுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட அளவு மக்களையாச்சும் நம்ம சந்தித்து நம்மளுடைய கருத்துக்களை அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். அதுக்காக தான் இப்போ இருந்தே ஓட ஆரம்பித்தது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், திமுக அதிமுக மாதிரி, இல்லை பிஜேபி காங்கிரஸ் மாதிரியான தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை பெரிய நடிகர்களை முன்னிறுத்தி வரக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து பண்ணையார்களுடைய கட்சிகள். இந்த பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த கட்சிகளுக்கு இயற்கையாகவே தமிழ்நாட்டில் ஒரு பேஸ் இருக்காங்க, நாங்கன்னா ஆட்கள்லாம் இருப்பாங்க. எனவே அவங்களுக்கு போதுமான அளவு ஆள் பலமும் இருக்குது, அதுக்கு மேலே அளவுக்கு அதிகமாக பணபலமும் இருக்குது. அதில் மிகப்பெரிய பண்ணையார்கள் தான் வந்து பொறுப்பாளர்களாக இருப்பாங்க. அதை விட பெரிய பண்ணையார் தான் வந்து வேட்பாளராகவே வருவார். இப்போ இந்த பெரிய பெரிய கட்சியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், தேர்தல் விதிமுறை நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு கடைசி கட்டத்தில் தான் வந்து அவங்க வேட்பாளரே அறிவிப்பாங்க. ஆனால் அறிவித்தாலும் கூட கொஞ்சம் கூட அழட்டிக்காமல் நம்ம மாத கணக்காக செஞ்ச களப்பணியை அவங்க சில நாட்கள்லேயே செஞ்சு முடிப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பணபலம். அவன் அடித்து வச்சிருக்க கொள்ளையிலேருந்து கொஞ்சோன்னு எடுத்து அப்படி தொகுதிக்குள்ளே தூவி விட்டான்னா வேலை செய்கிறதுக்கு நூற்றுக்கணக்கில் ஆள் வருவாங்க. கோ கொடி பிடிக்கவும் கோஷம் போடவும் ஆயிரக்கணக்கில் மக்கள் வருவாங்க. நம்மளை மாதிரி அன்னாடங்காட்சிகளுக்கு நூறு இரநூறு கொடுத்து ஒரு ஆடு மாடு மாதிரி வண்டியில் ஏற்றிட்டு போய் அவன் ஒரு இடத்துல மொட்டை வெயிலில் நின்று கோஷம் போட வைப்பான். அதுக்கப்புறம் அவன் வெற்றி பெற்று வந்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட கொடுத்த காசு இருக்கு இல்லையா, அதை பல மடங்காக நம்மக்கிட்ட இருந்து சுரண்டி எடுத்து சம்பாதிப்பான். ஆனால் இது புரியாமல் தான் தொடர்ந்து அவங்ககிட்ட நூறுக்கு இரநூறுக்கு நம்ம கோஷம் போட்டுக்கிட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு வாக்கையும் விற்றுக்கிட்டு இருக்கோம்.
அதே இது இங்கிட்டு நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே நிலைமையே வேறு. இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்லேருந்து உறுப்பினர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து அன்னாடங்காட்சிகள் தான். ஒரு தானி ஓட்டுநராக இருப்பார், ஒரு சிறிய கடையில் வேலை செய்யக்கூடியவராக இருப்பார், இல்லை சிறிய கடை வைத்திருக்கக்கூடிய முதலாளியாக இருப்பார். இவ்வளோதான். இங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய கோடிகளை சம்பாதிக்கக்கூடியவங்களோ இல்லை மிகப்பெரிய பண்ணையார்களோ யாரும் இங்கே பொறுப்பாளராகவோ உறுப்பினராகவோ இல்லை. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு நூறு இரநூறு சேர்த்து தான் இன்றைக்கி வரைக்கும் கட்சி நிகழ்வுகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நெருக்கடியான சூழ்நிலையில் குறைந்த ஆள் பலத்தை வைத்துக்கொண்டு, குறைஞ்ச பொருளாதார பலத்தை வைத்துக்கொண்டு தான் நாம் தமிழர் கட்சியினர் எட்டு சதவீதம் வாக்குகளை வாங்கியிருக்காங்க. காரணம் அவங்களுடைய கடுமையான உழைப்பு, சமரசமற்ற உழைப்பு தான். இப்படி இத்தனை ஆண்டு காலம் நம்ம கட்சி நிகழ்வுகள் எப்படி எல்லாரும் பங்களிப்பு போட்டு நம்ம நடத்திக்கிட்டு வந்தோமோ, ஆயிரம் ரூபா கொடுக்க முடிஞ்ச ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பாரு, நூறுரூவா கொடுக்க முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுப்பாரு, என்னால் பணம் கொடுக்க முடியாது ஆனால் உடல் உழைப்பை கொடுக்க முடியும் அப்படின்றவர் உடல் உழைப்பை கொடுப்பாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச பங்களிப்பை கொடுத்து தான் நம்ம ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நடத்திட்டு வந்துகிட்டு இருக்கோம். அதே போல தான் இந்த தேர்தலையும் நம்ம அணுக வேண்டும். தேர்தல் என்பதும் ஏதோ ஒரு தனி மனிதனை முன்னிறுத்தின நிகழ்வு கிடையாது. இங்கே கட்சியும் கொள்கையும் முன்னிறுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான். தேர்தல் இல்லாத காலகட்டத்தில் எப்படி நம்ம எல்லாம் ஒருங்கிணைந்து எல்லாரோட பங்களிப்போடு ஒரு நிகழ்வு எடுப்போமோ, அதே போல் இந்த தேர்தல் காலகட்டத்திலும் நம்ம எல்லாரோட பங்களிப்போடும் தான் இந்த தேர்தலை நம்ம நடத்தணும். அதான் வந்து வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்கல்ல, அப்போ வேட்பாளர் தானே இப்போ எல்லாத்துக்கும் முக்கியம், அவர் தானே எல்லாத்துக்கும் செலவு பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோமே. ஆனால் அது உண்மையிலே ஒரு தவறான கண்ணோட்டம் தான். இது வந்து இந்த திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் மாதிரியான பண்ணையார் கட்சிகளுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா அங்கே ஒரு மிகப்பெரிய பண்ணையார் தான் தேர்தலில் போட்டியிடுவார். அவர் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் கோடி கோடியாக சம்பாதிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் அவனுடைய மகன் வந்து வேட்பாளராக இருப்பார், பேரன் வேட்பாளராக இருப்பார். ஒரு குடும்ப ஆட்சி அங்கே நடந்துகிட்டு இருக்கும். அவங்களுக்கு வேணுமாலும் இது அந்த தனி மனிதர்களை முன்னிறுத்தி அரசியலாக இருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே எளிய மக்கள் தான். எல்லாருக்குமே ஒருத்தருடைய பொருளாதார நிலை என்பது தெரியும். இவ்வளோ நாள் நம்ம கூட பயணித்தவங்க தான். நம்ம நூறுரூவா போடும்போது அவர் ஐம்பது ரூபா போட்டிருப்பார். அவர் இன்னைக்கு வந்து வேட்பாளர் ஆயிட்டாரு அப்படின்றதுக்காக அவர் மீதே எல்லா பொருளாதார சுமையும் சுமத்துவது அப்படின்றது சத்தியமாக ஏற்புடையதே கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஒன்றும் மிகப்பெரிய அளவில் கோடிகளெல்லாம் தேர்தலுக்கு செலவு பண்ண போனது. ஒரு ரெண்டு மூணு லட்சம், ஒரு நாலு லட்சம் இருந்தால் தேர்தலே வந்து முடிச்சிருவோம். என்ன அதில் மிகப்பெரிய செலவு இருக்கும்? துண்டு பிரசுரங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணுவோம். அதுக்கப்புறம் சுவரொட்டிகள், அந்த தேர்தல் காலகட்டத்தில் வாகனத்தை வாடகைக்கு எடுத்து பிரச்சாரம் பண்ணோம், அதுக்கு வாகன வாடகை, அதுக்கப்புறம் அதுக்கான எரிபொருள், ஓட்டுநருக்கு உணவு, கூட வரவங்களுக்கு உணவு, இவ்வளோதான் நம்மளுடைய செலவு. தேவையற்ற ஆடம்பர செலவு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் நம்மளுடைய உழைப்பை போடுவோம். இருந்தாலும் கூட ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலேருந்து வந்தக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு வந்து இந்த நான்கைந்து லட்சமே மிகப்பெரிய ஒரு தொகை. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையே வந்து ஆயிரங்களில் தான் நடந்துகிட்டு இருக்கும். அவங்ககிட்ட போய் ஒரு ரெண்டு மூணு லட்சத்தை நம்ம வந்து அவருடைய தலையில் வந்து ஒரு நிதி சுமையாக செலுத்தும் போது அவருடைய வாழ்க்கையே வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து எதிர்பார்க்குற மாதிரி ஒரு வேட்பாளர், ஆமாம்மா நம்ம வந்து வேட்பாளரை போட்டால் நம்ம தான் செலவு பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஒரு நான்கு ஐந்து லட்சங்களை வந்து வட்டிக்கு வாங்கி அவர் தேர்தலை செலவு பண்ணுறாருன்னு வைங்களேன், அதன் பிறகு அந்த பணத்தை எப்படி திருப்பி செலுத்துவார்? இப்போ ஒரு மூணு லட்சம்னு வச்சுக்கிட்டாலும் கூட அதுக்கு மூணு ரூபா வட்டி போட்டால் மாதம் ஒன்பதாயிரம் ரூபா வட்டி கட்டுற மாதிரி ஆகி போயிடும். இங்கே சம்பளமே ஒருத்தனுக்கு இருபதாயிரம், முதல்ல ஒரு பத்தாயிரத்தை வட்டியை கட்டு பத்தாயிரத்தை வச்சு அவர் எப்படி குடும்பத்தை நடத்துவார்? அதன் பிறகு மீண்டும் அவரால் கட்சியில் வந்து தொடர்ந்து பயணிக்க முடியுமா? அவர் கண்டிப்பாக வேலைக்கு ஓடி ஆகணும். வேலைக்கு ஓடினா தான் வட்டி கட்ட முடியும். இல்லைன்னா கடன்காரன் வீட்டு வாசலில் வந்து நிற்பான். இப்படி நம்மளே ஒரு நபரை வந்து வேட்பாளரை நிப்பாட்டி அவர் தலையிலே கடன் சுமையை சுமத்தி அவரை வந்து அதுக்கப்புறம் கட்சியிலேருந்தே அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை நம்ம செய்யலாமா?
எனவே இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி எல்லோரும் ஒருங்கிணைந்து கட்சி நிகழ்வை நடத்துவோமோ அதே போல தான் இதை நடத்தணும். இது வந்து தனி மனிதனை முன்னிறுத்திய அரசியல் கிடையாது, தத்துவத்தை முன்னிறுத்திய அரசியல். அதற்கு அந்த தனி மனிதன் ஒரு கருவியாக பயன்படுறார். நாளைக்கு அந்த கருவி வேறு யாரானாலும் இருக்கலாம். ஆனால் இங்கு ஒவ்வொரு தனி மனிதனும் தொடர்ந்து வந்து கட்சியில் பயணிக்கணும். நம்மளே ஒருத்தரை வந்து பொருளாதார சுமையில தள்ளி வெளியேற்றிடக்கூடாது. எனவே இதை வந்து அனைத்து உறவுகளும் மனசில் வச்சுங்க. ஏன்னா நான் கண் கூட, ஏன்னா நான் எட்டு ஆண்டுகளுக்கு மேலே களப்பணியில் இருக்கேன். நான் கண் கூட பார்த்த காதால் கேட்ட விஷயங்களை தான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எல்லா இடத்துலையும் இது இருக்குது, இது இயல்பாக இருக்குது அப்படின்றத மாற்றுக்கிறது இல்லை. அதான் வேட்பாளர் கொஞ்சம் கூடுதலாக செலவு பண்ணும்பா, அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு லட்சம் செலவு பண்ணும்பா அப்படின்ற நினப்பு வந்து இருக்குது, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதற்கு காரணம் வந்து அவர்கள் இவ்வளவு ஆண்டுகள் பார்த்து வளர்ந்த அந்த அரசியல் தான். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் பத்து ஆண்டுகளுக்கு மேலே பயணிக்கிறோம் அப்படின்னாலும் இதற்கு முன்னாடி நம்ம சிறு வயதிலிருந்து வளர்ந்து வரும்போது எந்த அரசியலை பார்த்துருப்போம்? பண்ணையார் அரசியல் தான் பார்த்துருப்போம். அப்படிங்கும்போது அந்த மனநிலையினுடைய தாக்கம் என்பது இன்று வரைக்கும் இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். எனவே உறவுகள் வந்து கொஞ்சம் கூச்சப்படாமல் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை ஒவ்வொரு தொகுதிக்கும் பண்ணுங்கள். இந்த காணொலி பார்த்துக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் எந்த தொகுதியை சார்ந்தவங்களோ உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை பண்ணுங்கள். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு வேட்பாளரும் எனக்கு தெரிஞ்சு கோடீஸ்வரர்லாம் கிடையாது. இந்த பேரறிவாளன் அப்படின்ற thambi எனக்கு ரொம்ப பழக்கமானவன், நீண்ட நாட்களுக்கு முன்னாடி அந்த பையன் வந்து வேட்பாளராக இருக்கார். அவர்கிட்ட என்ன பொருளாதார பலம் இருக்கும்? கட்சிக்காக ஓடிக்கிட்டே இருந்த ஒரு நபர் தான். ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரம் தான் அவர்கிட்ட இருக்குமே தவிர இந்த மாதிரி தேர்தலை எதிர்கொள்ளும் அளவுக்கான பொருளாதாரம் அவர்கிட்ட இருக்காது. நான் சொன்ன மாதிரி ரெண்டு மூன்று லட்சங்கள் தான், அதெல்லாம் நம்மளுக்கு பெரிய தொகை தான். எனவே இதை வந்து ஒரு ரெண்டு மூணு லட்சம் ஒரு தனி மனிதன் வந்து அந்த சுமையை ஏற்றுக்கிறதுக்கு பதிலாக ஒரு நூறு பேர் ஆளுக்கு ஐயாயிரமா ஏற்றுக்கிட்டோம்னா, ஒரு இரநூறு பேர் ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரமா ஏற்றுக்கிட்டோம்னா யாருக்குமே எந்த சுமையும் இருக்காது. அந்த ரெண்டாயிரம் மூணாயிரன்றதை நம்ம ஈஸியாக கடந்து வந்துட முடியும். அது நூறு நான் இரநூறு பேர் நம்ம வந்து பகிர்ந்துக்கும் போது யாருக்கும் எந்த சுமையும் இல்லாமல் அந்த தேர்தல் நம்ம கடந்து வந்துட முடியும். எனவே அதனால தான் அதனால தான் இந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். ஒவ்வொருத்தரும் அந்த தேர்தல் சுமையை கொஞ்சம் பகிர்ந்துக்கங்க அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். உங்களால் முடிஞ்சதை உங்கள் தொகுதியில், நீங்கள் வெளிநாட்டில் இருக்கலாம், வெளி மாநிலங்களில் இருக்கலாம், எங்கே வேணுமாலும் இருக்கலாம், வெளி ஊரில், தமிழ்நாட்டில் வெளியில் இருக்கலாம், இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியாக, அது நூறுரூவாயா இருக்கலாம், ஆயிரம் ரூபாயா இருக்கலாம், பத்தாயிரம் ரூபாயா இருக்கலாம், இல்லை லட்ச ரூபாயா கூட இருக்கலாம், உங்களால் முடிஞ்ச தொகையை உங்கள் தேர்தல் அது உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளருக்கு தேர்தல் நிதியாக வந்து நீங்கள் கொடுங்க. அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் எந்தவித கவலையும் அந்த பொருளாதார சிந்தனை இல்லாமல், ஐயோ பணம் வேணுமே, நோட்டீஸ் அடிக்குமே, அந்த கவலை இல்லாமல் இன்னும் துணிச்சலாக அவங்க களத்தில் ஓடுவாங்க. நீங்கள் அதான் நான் சொன்ன மாதிரி அவங்க கொள்ளையடிச்சிருக்க காசில் கொஞ்சோண்டு தூவி விட்டாங்கன்னா அது மழை மாதிரி கொட்டும் தொகுதிக்குள்ளே, அவ்வளோ பணத்தை அவங்க கொட்டுவாங்க. அதுக்கிடையில் நம்ம போய் கொஞ்சம் அரசியல் பண்ணால் நம்மகிட்டையும் கொஞ்சமாச்சும் பொருளாதார பணம் இருக்கணும். கொஞ்சமாச்சும் பிட் நோட்டீஸ் பிட் நோட்டீஸையும் போஸ்டரையுமாச்சும் அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம அடிச்சாகணும். அப்போ தான் அவங்க கண்ணில் படும், மக்கள் கண்ணில் படும். எனவே அந்த அளவுக்காச்சும் பொருளாதாரத்தை நம்ம நம்ம வேட்பாளர்களுக்கு கொடுக்க வேண்டும். நம்ம அவங்கள எந்த கடன் சுமையிலும் ஆழ்த்தாமல் அந்த பொருளாதாரத்தை அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். அதே போல் என்னுடைய தொகுதியில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தொகுதியில் நம்ம பொறுப்பாளர் உசேன் அவர்கள், நிறைய பேருக்கு தெரியும், அவருடைய பேசிய காணொலிகள்லாம் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் வைரல் ஆச்சு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. வேட்பாளர் உசேன் அவர்கள் தான் எனக்கு வந்து வேட்பாளராக இங்கே நிற்கிறாரு. நீங்கள் யாராச்சும் இந்த காணொலி பார்க்கக்கூடியவங்க எங்கள் தொகுதிக்கு தேர்தல் நிதி எதுவும் கொடுக்கணும், தேர்தலுக்காக உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து தொகுதி பொறுப்பாளர் ரெண்டு முக்கிய பொறுப்பாளர்களுடைய பேரில் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வங்கி கணக்கை, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்கு, ரெண்டு பேருமே இன்றும் தொகுதியில் முக்கிய ரெண்டு முக்கிய பொறுப்பாளர்கள் பேரில் இருக்கக்கூடியது. அவங்களுடைய தொடர்பு எண்ணையும் நான் கொடுக்குறேன். நீங்கள் ஏதாவது நிதி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வங்கி கணக்கில் செலுத்திட்டு அந்த தொடர்பு எண்ணுக்கு அழைச்சி அவங்ககிட்ட நீங்கள் அதை உறுதி உறுதிப்படுத்திடுங்க. அதே போல் தேர்தல் முடிந்த பிறகு அந்த தேர்தல் வரவு செலவு கணக்கையும் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு பெற்றுக்கலாம், அவங்களும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு வெளிப்படையான ஒரு செலவின கணக்கை அவங்க உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். என்னப்பா டிஜிட்டல் பிச்சை எடுக்கிறியா அப்படின்னு கேட்டால், ஆமாம், உண்மையிலே ஒரு இந்த வேடசந்தூர் பகுதியில் நிறைய தொழில் பஞ்சாலை தொழில்கள்லாம் இருக்குது, நூல் இந்த ஸ்பின்னிங் மில்ஸ்லாம் நிறைய இருக்குது. நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள்லாம் எப்படா வருவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளாம் போய் கேட்டோம்னா ஆயிரங்களை கொட்டி கொடுக்க அவங்க தயாராக இருக்காங்க. ஆனால் அவங்ககிட்ட நம்ம பணத்தை வாங்கி இந்த தேர்தலை சந்திச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அவன் வடமாநில தொழிலாளர்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பை கொடுக்கறத நம்ம எதிர்த்து கேட்க முடியாது. நாளைக்கு அங்கே இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் வாக்குரிமை பெற்று இங்கே ஓட்டு செலுத்த ஆரம்பிச்சோம்னா அதை நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அந்த பண்ணையார்கள்கிட்ட போய் நம்ம வந்து பணம் வாங்கிட்டோம்னு வச்சுங்களேன், அவங்க செய்யக்கூடிய அநீதிகளை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்க முடியாது. அதனால தான் எளிய மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து கூட நம்ம அரசியல் பண்ணிடலான்றதுக்காக தான் இந்த காணொலியை தயார் பண்ணேன். ஒன்றை மனசில் வச்சுக்கோங்க, யாரிடமிருந்து நிதி பெறப்படுதோ அவர்களுக்கான அரசியல் தான் திரும்பி தரப்படும். நம்ம எளிய மக்கள்கிட்ட நிதிகளை பெறுவோம், எளிய மக்களுக்கான அரசியலை கொடுப்போம். அதே போல் எங்கள் வேட்பாளர் உசேன் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையும் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். புனித பள்ளிகளும் புரட்சிகர இயக்கங்களும் திரள் நிதியில் தான் நடத்தப்படும், திருட்டு நிதியில் அல்ல அப்படின்னு வந்து சொன்னார். உண்மையிலே திரள் நிதியில் தான் இங்கே புரட்சிகர இயக்கங்களும் புனித பள்ளிகளும் இதுவரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. எனவே திரள் நிதி பெறுவது அப்படின்றது அவமானம் கிடையாது, அது ஒரு வெகுமானம். ஏன்னா மக்கள் நம்ம மீது நம்பிக்கை வச்சாதான் நம்மளுக்கு நிதி கொடுப்பாங்க. அது அந்த திரள் நிதி அப்படின்றது மக்கள் நம்ம மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னைக்கு இந்த தற்குறிகள் விஜய் ரசிகர்லாம் வந்து திரள் நிதி திருடிங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்ட சொல்லுங்க, டே திரள் நிதி வாங்குறது மக்கள் எங்கள் மீது எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்கன்றது காட்டக்கூடிய ஒரு விஷயம்டா. உங்களை மாதிரி கார்பரேட்டுக்கு அடிமை கிடையாதுடா. நாங்கள் லாட்ரி மார்ட்டின்ட்ட பணம் வாங்கி அரசியல் பண்ணுறவன், நீ லாட்ரி மார்ட்டினுக்காக தான்டா வேலை செய்வ, நான் மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி அரசியல் செய்கிறேன், நான் மக்களுக்கு வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி தைரியமாக காலை தூக்கி விட்டு சொல்லுங்கள். இதெல்லாம் கூச்சப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. எனவே உங்களால் முடிந்த நிதியை ஒவ்வொரு தொகுதிக்கும் நீங்கள் கொடுங்கள். ஏன்னா ஒவ்வொரு வேட்பாளருடைய பொருளாதார சுமையை பகிர்ந்து கொள்ள வேண்டியது நம்ம ஒவ்வொரு தமிழ் தேசியவாதியினுடைய அடிப்படை கடமை. இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.